வணக்கம். தடயம் செய்திகள் வாசிப்பவர் தமிழ்மொழி. பணம் அனுப்பவில்லை என்பதால் அவலமாக இறந்த நபர். நிச்சயதார்த்த முடிவில் ஆண் எடுத்த விபரீத முடிவு. உயிர்ப்பு ஞாயிறு குண்டு தாக்குதலுக்கான நீதி கிடைக்குமா? பேருந்து சேவைகள் அதிகரிப்பு. வெளிநாடுகளில் உள்ள சகோதரர்கள் பணம் அனுப்பவில்லை என்ற விரக்தியில் குடும்பஸ்தர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ள சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இதன்போது சாவகச்சேரி கைதடியைச் சேர்ந்த 50 வயது நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபரின் சகோதரர்கள் நால்வர் வெளிநாடுகளில் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அவர்கள் தனக்கு பணம் அனுப்பவில்லை என்ற விரக்தியில் குறித்த நபர் கடந்த 18ஆம் திகதி நஞ்சருந்தியுள்ளார். பின்னர் அன்றைய தினம் சாவகச்சேரி வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளார். சிகிச்சைக்காக நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று காலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. திருமண நிச்சயதார்த்தம் முடிந்த பின்னர் சில மணி நேரத்தில் மணப்பெண் மிரட்டியதால் 36 வயது மணமகன் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய மாநிலம் குஜராத்தில் இடம்பெற்ற இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குஜராத் மாநிலம் வாரணாசியைச் சேர்ந்த வருமான வரித்துறை பணியாளர் கரிராம் சத்யபிரகாஷ் நாசிக்கில் பணிபுரிந்து வந்த இவருக்கும் மோகினி என்ற பெண்ணுக்கும் திருமண நிச்சயதார்த்தம் நடைபெற்றுள்ளது. அப்போது மோகினி தனது காதலர் சுரேசுடன் நெருக்கமாக இருந்ததை கண்டு கரிராம் அதிர்ச்சி அடைந்துள்ளார். இதனையடுத்து அந்த நபருடன் காதலை முறித்து கொண்டால் மட்டுமே திருமணம் செய்து கொள்வேன், இல்லையென்றால் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என கரிராம் மோகினியிடம் கூறியுள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட, என்னை திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றால் உன் மீதும் உன் குடும்பத்தின் மீதும் வரதட்சணை புகார் அளிப்பேன் என மோகினி மிரட்டியுள்ளார். இதனை கேட்டு கரிராம் அதிர்ச்சியடைந்து மன உளைச்சல் அடைந்ததாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் கரிராம் வீட்டில் யாரும் இல்லாத சமயத்தில் தூக்கிட்டு உயிரை மாய்த்து கொண்டார். தகவல் அறிந்த போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். உயிர்ப்பு ஞாயிறு குண்டு தாக்குதல் விசாரணையை சீர்குலைக்கும் சமீபத்திய முயற்சிகள் பற்றிய தகவல்கள் வெளிவந்துள்ளது. புதிய 2 நீதிமன்ற உத்தரவுகள் தற்போதைய பொது பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன மற்றும் தற்போதைய குற்றவியல் புலனாய்வு பகுப்பாய்வு மற்றும் தடுப்பு பிரிவின் இயக்குநர் சானி அபேசகர ஆகியோரை குறிவைத்து பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. மேலும் 2 உத்தரவுகளும் தற்போது அவசரமாக மேற்கொள்ளப்பட்ட உயிர்ப்பு ஞாயிறு விசாரணைகளை சீர்குலைக்கும் நோக்கில் உள்ளன என்பது தெளிவாக தெரியவந்துள்ளது.
இதை கோரும் முதல் உத்தரவு உயிர்ப்பு ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் நியமிக்கப்பட்ட குழுவால் முன்வைக்கப்பட்ட ஒரு முன்மொழிவை செயல்படுத்தவும் தொடர்புடைய துறைகளுக்கு உத்தரவும் கோரியுள்ளது. உயிர்ப்பு ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக நடந்து வரும் விசாரணைகளை சீர்குலைக்கும் நோக்கில் இரண்டு உத்தரவுகளை மேல்முறையீடு செய்ய நீதிமன்றத்திற்கு செல்ல ரணில் மகிந்த கோத்தபாய அணி தயாராகி வருகிறது. புத்தாண்டு மற்றும் உயிர்ப்பு திருவிழா விடுமுறைக்கு பிறகு நடவடிக்கை எடுக்க விசாரணை குழுக்கள் தயாராகி வருவதாகவும் இவ்வாரம் நீதிமன்ற நடவடிக்கைகள் முறையாக மீண்டும் தொடங்கி அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு தயாராகவும் தெரிய வந்துள்ளது. சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு சொந்த இடங்களுக்கு சென்றவர்கள் மீண்டும் தலைநகர் உள்ளிட்ட இடங்களுக்கு திரும்புவதற்காக விசேட பேருந்து சேவை தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது. இதன்படி 24 மணி நேர சேவை தொடர்ந்து முன்னெடுக்கப்படுவதாக இலங்கை போக்குவரத்து சபையின் முகாமையாளர் தெரிவித்துள்ளார். அத்துடன் கண்டி தலதா மாளிகை புனித தந்ததாது கண்காட்சியை பார்வையிடுவதற்காக பயணிப்பவர்களுக்கு விசேட பேருந்து சேவைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி கண்டி கொழும்பு வீதியூடாக சுமார் 180 பேருந்துகள் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபையின் முகாமையாளர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனிடையே கடந்த 10ஆம் திகதி முதல் நேற்று வரையான காலப்பகுதியில் 1300 மில்லியன் ரூபாயினை வருமானமாக ஈட்டியுள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்துள்ளது.